வரும் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி எங்களது இயக்கம் எடுக்க வேண்டிய முடிவுகளையும் கடைபிடிக்க வேண்டிய முறைகளையும் அணுகுமுறைகளையும் எங்களுடைய இயக்கத்தின் சார்பில் கழக ஒருங்கிணைப்பாளர் பெருமதிப்பிற்குரிய OPS அவர்கள் மேற்கொள்வார்கள் என்று இன்று கூடிய நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் ஒரு மனதாக அதிகாரம் வழங்கி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே வருகிற நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை இயக்கத்தின் சார்பில் அனைத்து முடிவுகளையும் கழக ஒருங்கிணைப்பாளர் OPS அவர்கள் தங்கு தடையின்றி மேற்கொள்வார்.